வணக்கம் நண்பர்களே. தற்போது மீடியாக்களில் பெருவாரியான பேசுபொருளாக ஆகியிருப்பவர் அண்ணாமலை. பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து அவர் விலக இருக்கிறார். அவருக்கு பதிலாக அடுத்த தலைவராக நயினா நாகேந்திரன் பொறுப்பேற்கப் போகிறார் என்கிற பேச்சுதான் இன்றைக்கு அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. நாம் ஏற்கனவே ஒரு மாதத்திற்கு முன்பு இதே மாதிரியான ஒரு வீடியோவை போட்டிருந்தோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாகி இருக்கிறது. அதாவது அண்ணாமலை பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து வெளியேறப் போகிறார். அவருக்கு அதற்கு பதிலாக மத்திய அமைச்சர் பதவி அவருக்கு கிடைக்கப் போகிறது. தலைவர் பதவி போட்டிக்கு வானதியா, நயினா நாகேந்திரனா, தமிழிசை சவுந்தரராஜனா என்பதுதான் கட்சி வட்டாரத்தில் பேசப்படுவதாக இருக்கிறது என்பதை நாம் அப்போதே குறிப்பிட்டிருந்தோம். வணக்கம் நண்பர்களே. தற்போது அரசியல் சூடு டெல்லி தேர்தல் முடிந்து, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் முடிந்து அடுத்த கட்ட அரங்கில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழக பாஜகவை பொறுத்தவரை அண்ணாமலை வந்த பின்பு கட்சியில் ஒரு பலம் ஏற்பட்டிருக்கிறதா என்றால் ஏற்பட்டிருக்கிறது என்பதை ஏகோபித்த முடிவுடன் சொல்லுகிறார்கள் தமிழக பாஜகவினர். அதாவது கட்சியை தனிச்சு கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கார் அண்ணாமலை. அந்த அடிப்படையில் தான் போன தடவை தனித்து போட்டியிட்டாலும் கூட 12 இடங்கள்ல இரண்டாவது இடத்தை தக்க வச்சு மூன்றாவது இடத்துக்கு அதிமுகவை தள்ளியிருக்காரு. அந்த அடிப்படையில் பார்த்தா 2026 தேர்தல் தான் அவருடைய. அதுதான் இப்போது ஓரிரு மாதங்கள் கழித்து மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக ஆகியிருக்கிறது. இது இன்றைக்கு நேற்றல்ல, ஒரு சென்ற மக்களவைத் தேர்தல் முடிந்த போதே இந்த பேச்சு அடிபட்டது. அதாவது கோயம்புத்தூரில் அண்ணாமலை போட்டியிடும் போதே அவர் வெற்றி பெற்றாலும் தோற்றாலும் மத்திய அமைச்சர் என்கிற பேச்சு கட்சிக்குள் இருந்தது. அது மட்டுமல்ல, அதை பிரச்சாரமாகவே பயன்படுத்தினார்கள். அதனால் மத்திய அமைச்சராவது அண்ணாமலை உறுதி என்கிற நிலைப்பாட்டில் அக்கட்சி தொண்டர்கள் அத்தனை பேரும் ஊக்கமாக வேலை செய்தனர். அந்த அடிப்படையில் தான் அ.தி.மு.க மூன்றாவது இடத்திற்கும் இரண்டாவது இடத்திற்கு அண்ணாமலையும் வந்தார் என்பது இப்போதும் பாஜக தொண்டர்கள் பலருக்கும் தெரியும்.
இந்த சூழ்நிலையில் அப்போதே பிரதமராக மோடி பதவியேற்கும் போது அந்த மந்திரி சபையிலேயே அண்ணாமலைக்கு இடம் கிடைக்கும் என்கிற பேச்சு மீடியாக்களில் அடிபட்டது. அதன் பின்னணியில் திடீரென்று அண்ணாமலை மாநில தலைவராகவே நீடிப்பார் என்பதும், பின்னணியில் அமைச்சர் பதவியை அவர் வேண்டாம் என்று சொல்லிவிட்டதாகவும் பேச்சடிபட்டது. மத்திய மந்திரி பதவி கிடைத்தும் வேண்டாம் என்று அன்றைக்கு அண்ணாமலை சொன்னதற்கு வலுவான காரணம் இருக்கிறது. அவருடைய டார்கெட்டே 2024 மத்திய அமைச்சராவதல்ல, 2026 பாஜகவை தனித்து தனக்கென கூட்டணியை அமைத்து முதல்வராவதுதான் அவருடைய திட்டமே. பாஜகவை ஆட்சி கட்டலில் அமர்த்தாமல் ஓயமாட்டேன் என்பதுதான் அவருடைய எண்ணமாக இருந்தது. அதற்காகத்தான் திமுக அதிமுக ரெண்டையுமே கடுமையாக எதிர்த்து வந்தார். ஜெயலலிதா மீதும் எம்ஜிஆர் மீதும் கூட அவர் அவதூறு கிளப்புவதற்கு அதுதான் காரணம் என்பது பாஜக தொண்டர்களுக்கு நன்றாகவே தெரிந்த விஷயம்தான். அதன் பின்னணியில் வேலைகளும் ஆரம்பித்து விட்டார்கள். IT wing, அதாவது அண்ணாமலைக்கு ரொம்பவுமே வேண்டப்பட்ட ஒரு விங்காக இருப்பது பாஜகவின் IT wing. அந்த IT wing இளைஞர்கள் சூறாவளி போல் பாடுபட்டு இப்போது அடுத்த 2026 தேர்தலுக்கு தயாராகி இருக்கிறார்கள். அந்த தயார் நிலை இப்போது அப்செட் ஆகி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு இப்போது அவர் பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து விலகுகிறார் என்கிற செய்தி அவர்களை அந்த அளவுக்கு நிலைகுலைய வைத்திருக்கிறது. அப்படி என்ன இப்போது அந்த தேவை வந்தது அப்படிங்கிறதுக்கு நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நமக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார், அதை தொடர்ந்து செங்கோட்டையன் போய் சந்தித்தார். இவர் சந்தித்தது உள்துறை அமைச்சரான அமித்ஷாவை. இதுக்கு பின்னாடி வந்து அதிமுக பாஜக கூட்டணி திரும்பவும் வரப்போகுது அப்படிங்கிறதும், அதில் எடப்பாடி பழனிசாமி சில கண்டிஷன்கள் விதித்ததாகவும் இந்த கூட்டணிக்காக, அதில் முக்கியமான கண்டிஷன் வந்து அண்ணாமலை வந்து தலைவராக நீடிக்கக்கூடாது என்பது. அதே மாதிரி பாஜக தரப்பில் ஒருங்கிணைந்த அதிமுக வரணும், அதில் பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா எல்லாருமே கட்சிக்குள்ளே இணைக்கப்படணும்னு ஒரு கண்டிஷன் விதித்ததாகவும், இது ரெண்டு ஒரே நேர்கோட்டில் பயணம் செஞ்சதுனால எடப்பாடி பழனிசாமி பின்னடைவு அடைஞ்சு இங்கே தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்ததாகவும் பேசப்பட்டது. ஆனால் அதுக்கு முன்னாடியே அமித்ஷா, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்று அறிவித்தார். இது கூட்டணி அரசாங்கமா இல்லை அதிமுக அரசாங்கமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சர்ச்சைக்குள்ளான விஷயமா ஓடிட்டு இருந்து அதையும் நம்ம நிறைய பதிவுகளை போட்டோம். இதுக்கிடையில் செங்கோட்டையன் எதற்காக அங்கே சென்றாரு அப்படிங்கிறதும் ஒரு பேசுபொருளாக மாறிச்சு. அந்த பேசுபொருளுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியை வெளியேற்றிட்டு அதுக்கு பதிலாக செங்கோட்டையனை வந்து பொதுச் செயலாளர் ஆக்கிறது, அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் எல்லாமே பாஜக பண்ணிட்டு இருக்கு. பாஜக இயன்றால் அதிமுகவை உடைக்கிறது, ரெட்டைகளை பறிக்கிறது அப்படிங்கிற தீர்மானத்துக்கு கூட அது வந்து விட்டதா மாறுபட்ட விதமாக இப்போ 2 நாளாக அண்ணாமலை வந்து பாஜக தலைவராக இருந்து வெளியேற போகிறார். நயினா நாகேந்திரனோ அல்லது வானதி சீனிவாசனோ அல்லது தமிழிசை சவுந்தரராஜனோ பதவிக்கு வர போகிறாங்க. இப்போ கூடுதலாக கருப்பு முருகானந்தம் தலைவராகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு தொடர்ந்து கமலாலய வட்டாரத்தில் பேச்சாக இருக்குது. இதுக்கு கேள்வி கேட்கும்போது அண்ணாமலை முந்தி மாதிரி ஒரு ஸ்போர்ட்டிவாக பதில் சொல்லாமல் தயங்கி 2 நாளில் உங்களுக்கு தகவல் தெரியும், நான் ப்ரெஸ் மீட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுற காட்சிகளையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன் திடீர்னு இந்த மாற்றம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்காக இறங்கி வந்திருக்குதா பாஜக அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. 2026 தேர்தலில் பாஜக கூட்டணி வைக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற கட்சி தான் ஆட்சி அமைக்கணும், தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கணுங்கிற தீர்மானமான முடிவில் டெல்லி தலைமை பாஜக, டெல்லி பாஜக தலைமை இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்திருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை பெரிய இடைஞ்சலாக இருக்கார். அவர் வந்து கொஞ்சம் அதிகமான வாய் துடுக்கு பேசுகிறாரு. அந்த வாய் துடுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் இந்த கூட்டணிக்கு பின்னடைவு ஏற்படுத்துது. அதை வச்சே தான் கிரவுண்ட் ஒர்க் பண்ணி திமுக கூட்டணி ஜெயிச்சிட்டு இருக்குது அப்படிங்கிற தகவல்கள் உளவுத்துறை மூலமாக டெல்லிக்கு போயிட்டே இருந்திருக்கு. ரொம்ப முக்கியமான தகவல் என்னென்னா, சென்ற முறை 2021 தேர்தலில் பாஜக ஒருங்கிணைந்த அ.தி.மு.க கூட்டணி இருந்தபோது, கூடுதலாக பாமகவும் இவங்க கூட்டணியில் இருந்தபோது 75 சீட்டுகளை வந்து அ.தி.மு.க ஜெயிச்சிருக்கு, சீட்டுக்கு வந்து அ.தி.மு.க ஜெயிச்சிருக்கு, பாஜக 4 இருக்குது, பாமக 5 இருக்குது. இப்படியான சூழல் போன தடவை அடிமை ஆட்சி, எடப்பாடி ஆட்சி, ஊழல் ஆட்சி என்னென்னவோ சொல்லி நிறைய பிரச்சாரம் பண்ணி கூட இந்த அளவுக்கு வலுவான எதிர்கட்சி அ.தி.மு.க உடைய அளவுக்கு பாஜக 4 சீட்டு வாங்கி உட்கார்ற அளவுக்கு போன தடவை அவ்வளவு அதிருப்தியில் கூட நம்ம வந்து இந்த கூட்டணி ஜெயிச்சிருக்கு. இந்த தடவை திமுக கூட்டணி மேலே, அதோட கூட்டணி கட்சிகள் மேலே கடுமையான எதிர்ப்பு இருக்குது, கடுமையான அதிருப்திகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே அதிருப்தி இருக்குது. அது தவிர திமுக ஆட்சி மீது ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது நம்ம 2021 எந்த மாதிரியான ஒரு போட்டியை வச்சுருந்தோமோ, எந்த மாதிரியான ஒரு கூட்டணியை வச்சுருந்தோமோ, அந்த கூட்டணியை இப்போ அமைச்சோம்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெற்றி அடைவோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து உளவுத்துறை மூலமாக மத்திய தலைமைக்கு, மத்திய பாஜக தலைமைக்கு போயிருக்கு. அந்த அடிப்படையில் தான் இப்போ வந்து எப்படியாவது தமிழ்நாட்டில் கூட்டணி வந்து பழைய மாதிரியே வலுப்படுத்தணும். சென்ற முறை 62 சீட்டு வாங்கின அ.தி.மு.க ஆட்சி அமைச்சாலும் சரி, 4 சீட்டு வாங்கின பாஜக ஒரு 10 சீட்டு 20 சீட்டு வாங்கினாலும் சரி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு பாஜக தலைமை வந்ததுக்கு அதுக்கு முழுமையான எதிர்குரலாக இருக்கிறவர் அண்ணாமலையாக இருக்கார். அதனால் அவரை வந்து கொஞ்சம் ஓரங்கட்டிட்டு நம்ம வந்து இதுக்கு இணக்கமான ஒரு தலைவரை போடணும், அதுக்கு இயல்பான ஒரு தலைவர் வேணும்னா அந்த தலைவர் அதிமுகவிலிருந்து வெளியே வந்த நயினா நாகேந்திரனா இருப்பார் அப்படின்னு கட்சி தலைமை கருதுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வானதி சீனிவாசன் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர், அண்ணாமலை கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர், எடப்பாடி பழனிசாமி கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர், இப்படி எல்லாமே கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்களே ஒன்றுக்கொன்று மோதிட்டு இருந்தாங்கன்னா இந்த ஓட்டுகள் பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால ஒட்டுமொத்த கவுண்டர்களுக்கான ஒரு தலைமை பீடமாக எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டு, அதில் இன்னொரு தலைமை எதுக்கு அப்படிங்கிறதுனால இதுக்கு மாற்றாக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், அவர் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர், அவரை தலைவராக்கும் போது நம்மளுக்கு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டுகள் எல்லாம் நல்லா ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் இவங்க ஓட் பேங்க் எல்லாம் வந்து அந்த பக்கம் தென் மாவட்டத்தில் எந்த அளவுக்கு அதிமுக பலகீனப்படுதோ அதில் பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரன் அதை ஈட்டு கொடுத்துருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் பாஜகவுக்கு வந்திருக்கு. அதனால தான் தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தரை, அதாவது கவுண்டர் சமூகம் அல்லாத ஒருத்தரை வந்து மாநில தலைவராக்குறது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்ததாக சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில், எடப்பாடி பழனிசாமியுடைய அணியில் இருக்கக்கூடிய அதிமுக எப்படி ஓ பன்னீர்செல்வத்தையோ சசிகலாவையோ தினகரனையோ உள்ளுக்குள்ளே அனுமதிக்கும்? அதை அனுமதிக்காதில்ல. அது வந்து ரொம்ப முக்கியமான பார்ட்டாக இருக்கு. அதை எப்படி எதிர்கொள்வாங்க அப்படின்னா, அவங்களுக்கு சேர்ந்து சீட்டை வந்து பாஜக வாங்கிறது, அவங்களுக்கான தொகுதியை அவங்களே பிரித்து கொடுத்துறது, அவங்க தொகுதியில் அவங்க எந்த சின்னத்தில் நின்னாலும் அந்த சின்னத்தில் போட்டியிடுற தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ரெட்டை இலை அதிமுக அணி அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறதில்ல. அதே மாதிரி இவங்க வந்து யாரெல்லாம் ரெட்டை இலையில் போட்டி போடுறாங்களோ அங்கெல்லாம் வந்து இவங்க போய், அதாவது ஓ பன்னீர்செல்வமோ தினகரனோ போய் பிரச்சாரம் பண்ணுறதில்ல. ரெண்டுக்கும் முட்டிக்காம இந்த பிரச்சாரத்தை கொண்டு போக வேண்டிய பொறுப்பு பாஜகவுக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணப்பாட்டில் பாஜக தலைமை வந்திருக்கு. இந்த அடிப்படையிலையும் இப்போ அதுலேயும் ஒரு சுமூகமான தன்மை போயிருக்கு. அதனால தான் பாஜக தலைவரை மாற்றுனா ஒரு அளவுக்கு வந்து இந்த அதிமுக தொண்டர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அதிருப்தியை சரி கட்ட முடியும்னு எடப்பாடி பழனிசாமி பச்சை கொடி காட்டியிருக்கதா சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் நடக்கும்போது இடையில செங்கோட்டையன் எதுக்கு அங்கே கூப்பிடணும், செங்கோட்டையன் எதுக்கு மௌன புரட்சி ஒரு நாளைக்கு வெல்லுன்னு சொல்லணும், செங்கோட்டையனை ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பாராமுகமாக செல்லணும், செங்கோட்டையன் தலைமையில் எஸ்பி வேலுமணி, தங்கமணி இந்த மாதிரியான இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதிமுகவில் அவரு கூட ஏன் இணக்கமாக இருக்கணும், அவங்க எல்லாம் வந்து ஒரு இன்னொரு அணி சேர்த்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஏன் குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் ஓடுது. அது வேற ஒன்றும் இல்லை, செங்கோட்டையனை ஒரு துருப்பு சீட்டாக பாஜக பயன்படுத்துது அப்படின்னு அதிமுக வட்டாரத்தில் சொல்கிறாங்க. என்னன்னா, நீ வந்து எங்களுக்கு சரியானபடியாக இருக்கலைன்னா எங்களுக்கு அடுத்த நிலையில் ஒரு ஆள் இருக்காங்க, அதுதான் செங்கோட்டையன். செங்கோட்டையனை பயன்படுத்தி அதிமுகவை நாங்கள் காலி செஞ்சுருவோம், உடைச்சிருவோம், அல்லது அதிமுக தலைமையவே மாற்றிடுவோம் அப்படிங்கிற ஒரு துருப்பு சீட்டாக தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக தான் செங்கோட்டையனை பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை சீட் ஷேரிங் மற்றது இந்த விஷயங்கள்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே நடக்க வேண்டியது இருக்குது. தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் அவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்கிறதுனால அதுக்கு இடையில ஏதாவது இடைஞ்சலுக்கு பண்ணுனா, சீட் ஷேரிங் முதற்கொண்டு வேறு எதுலையாவது தொந்தரவு வந்ததுன்னா உடனடியாக அதிமுகக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தி செங்கோட்டையனை தலைமை பீடத்துக்கு, அதாவது பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு வர்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மையை கொண்டு வர்றதுக்காக பாஜக இந்த உள்கட்சிக்குள்ளே மூக்க நுழைச்சிட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இது எது எப்படியோ இப்போதைக்கு அண்ணாமலை மாற்றம் உறுதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது பற்றி பா.ஜ.க ஐடி விங்கில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கிட்ட பேசும்போது அவங்க கடும் அப்செட்டில் இருக்கிறது தெரிஞ்சது. அவங்க நாங்கள் இந்த விஷயத்தை எதிர்பார்க்கவே இல்லை, என்ன பண்ணினாலும் அண்ணாமலை தலைவராக இல்லாத பட்சத்தில் இந்த பாஜகவுடைய வளர்ச்சி அப்படியே வீழ்ச்சிக்கு போயிரு, படு பாதாளத்துக்கு போயிரு. அந்த அந்த ஒரு தகவலை வந்து நாங்கள் முழுமையாக மாநில மத்திய தலைமைக்கெல்லாம் தெரியப்படுத்தியிருக்கிறோம். அதையும் மீறி பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலை கீழே இறங்குனாருன்னா நாங்கள் என்ன செய்யறோன்னே தெரியல அப்படிங்கிற அளவுக்கு அவங்க விரக்தியோட பேசுகிறத நம்ம பார்க்க முடிஞ்சது. சரி, அதுக்கப்புறம் பாஜகவில் மூத்த தலைவர்கள் சில பேர்த்துக்கிட்டெல்லாம் பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழக பாஜக தலைவர்கள் சில பேர்த்துக்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியெல்லாம் இல்லை, அண்ணாமலையை வந்து பாஜக தமிழக பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து வெளியேற்றினா கூட அதுக்கு ஈக்குவலான ஒரு பொறுப்பு, அதாவது மத்திய அமைச்சர் பொறுப்பு அவர் ஏற்றுக்க மாட்டேன்னு போன தடவை விட்டதுனால தான் இப்போ மாநில தலைவராகவே தொடர்ந்துட்டு இருக்கார். மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு 100க்கு 100% அவருக்கு இருக்குது. அப்படியே இல்லைனாலும் அகில இந்திய தலைமை பொறுப்பு கொடுத்து கீழே தமிழ்நாட்டை கவனிக்கக்கூடிய ஒரு கன்வீனராக, ஒரு நேர்முக பார்வையாளராக அண்ணாமலை தான் இருப்பார். சுருக்கமாக சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் எந்த ஒரு பாஜக தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு தலைவர் யார் வந்தாலும் மீடியா பர்சனாலிட்டி அப்படிங்கிற அளவில் இப்போ எந்த அளவுக்கு வேகத்தோட அண்ணாமலை இயங்குறாரோ அதே வேகத்தோட முடிவெடுக்கிற அதிகாரத்தை அவர் கையில் தான் கொடுப்பாங்க. அதனால் அவர் முழுமையான வீச்சில் செயல்படுறதுக்கான வாய்ப்பு தான் எந்த பதவிக்கு போனாலும் இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. எது எப்படியோ அ.தி.மு.க செயலியோ திமுக செயலியோ இன்ன பிற கட்சிகள் செயலியோ கேட்டாக்க அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து பாஜகவிலிருந்து போனாவே மிகப்பெரிய தொல்லை விட்டுது. மீதி வகையில் நாங்கள் வந்து வெற்றியை எதிர்கொள்கிறது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக தான் திமுகவில் இருக்காங்க, அதிமுகவில் இருக்காங்க. எது எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மோடி 6ஆம் தேதி தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, அதுக்குள்ளே அண்ணாமலை தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றப்படுவார். அநேகமாக புதிய தலைவர் தான் வரவேற்பு கொடுக்குறவராக மோடிக்கு இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன நடக்குமோ பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.